ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு இன்னும் கம்மியான நாள் தான் இருக்குது, ஓகேங்களா? ஒரு மாதம் கூட சரியாக இல்லை. நமக்கு குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கும் குரூப் டூ எக்ஸாமுக்கும் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, இப்போ சிலபஸ் மாற்றினபடி அதை படி படிச்சுட்டு போவோம். எல்லோரும் நீங்கள் நீங்கள் எல்லோரும் படிச்சிருப்பீங்க, ஓகேங்களா? அது இல்லாமல் பிறமொழி சொற்களும் அதில் கேட்டிருக்காங்க, அது ரொம்ப முக்கியமானதான், ஓகேங்களா? இந்த வீடியோ மறக்காமல் நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். பிறமொழி சொற்களுக்கு வந்து ஸ்கூல் புக்கில் இல்லாதது ஒரு சில புக் ஒரு சில இதில் வெளியில் இருக்கிறது வந்து அதனோட மீனிங் வந்து நான் இதில் இருக்குது, இந்த இந்த பிடிஎஃப்ல இருக்குது. மறக்காமல் இதை வந்து நீங்கள் ஏ ஃபோர் ஷீட்டில் எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? என்னென்னா பிறமொழி சொற்களுக்கு என்னென்ன தமிழ் சொற்கள்னு பார்க்கலாம். நிருபர்னா செய்தியாளர், வாசகர்னா படிப்பவர். நிருபர்னா செய்தியாளர், வாசகர்னா படிப்பவர், பத்திரிகைனா இதழ், ஆச்சரியம்னா வியப்பு, விஞ்ஞானம்னா அறிவியல், சித்திரம்னா ஓவியம், சந்ததினா வழித்தோன்றல், உத்தேசம்னா கருந்துகை, ஓகேங்களா? இதெல்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அபிவிருத்தினா மிக வளர்ச்சி, அபிவிருத்தினா மிக வளர்ச்சி, ஓகேங்களா? இது மறக்காம இதெல்லாம் நோ எழுதி வைங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தேசம்னா நாடு, விமர்சனா திறனாய்வு, சுதந்திரம்னா விடுதலை, பரிவா பரிவாரங்கள்னா உறவினர்கள், வசூல்னா தண்டல், ஜாமீனா பிணை, பிரசுரித்தல்னா வெளியிடுதல், தீர்மானம்னா முடிவு, ஓகேங்களா? இது மொத்தமும் நீங்கள் ஒன் டூ த்ரீ போட்டு மறக்காமல் எழுதி வச்சுருங்க. ஒரே பொருள் எழுதுவீங்க, ரொம்ப முக்கியமானது. ஏன்னா எந்த மாதிரி கேட்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது, ஓகேங்களா? நீங்கள் நல்லா படிச்சு தமிழ் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா தமிழில் வந்து நூறு மார்க் நம்ம போட்டால் மட்டும் தான் நம்ம வந்து ஒரு போட்டியாளராகவே நம்ம இருக்க முடியும். நூற்றுக்கு அட்லீஸ்ட் தொண்ணூத்தஞ்சுனாச்சும் போட்டால் மட்டும் தான் நம்ம ஒரு போட்டியாளராக இருக்க முடியும். மேக்ஸில் இருபத்தி அஞ்சுக்கு அட்லீஸ்ட் ஒரு இருபத்தி ரெண்டுனாச்சும் போகணும். ரொம்ப டஃப்பு தான் அந்த டைமு. ஏன்னா சிலபஸ் மாற்றிட்டாங்க. எல்லோரும் புது சிலபஸாக இருந்தாலும் புதுசாக படிக்கிறவங்க ஏற்கனவே படிக்கிறவங்க எல்லாருமே ரெண்டுமே சம ஈக்குவலாக தான் படிப்பாங்க. அதனால் டஃப்பாக தான் இருக்கும். மறக்காமல் ஒரு ஒரு விஷயத்தை கூட நீங்கள் அதை மிஸ் பண்ணாதீங்க. எது உங்களுக்கு தெரிஞ்சாலும் தமிழ் வந்து எது எந்த எது இந்த யூடியூப் சேனல் வீடியோ நீங்கள் பார்த்தாலும் எந்த யூடியூப் சேனல் வீடியோ பார்த்தாலும் முக்கியமானதாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு ஏ ஃபோர் ஷீட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அது பெனிஃபிட்டாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள். பாய் அன்பா, உங்கள் தமிழ்.